இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு. குறிப்பறிவுறுத்தல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு. குறிப்பறிவுறுத்தல்.
கரப்பினும் கையிகந் தொல்லானின் உண்கண் உரைக்கல் உறுவதொன்றுண்டு.
கரப்பினும் கையிகண் தொல்லானின் உண்கண் உரைக்கல் உறுவதொன்றுண்டு.
கண்ணிறைந்த காரிகை காம்பேர்த்தோள் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது.
கண்ணிறைந்த காரிகை காம்பேர்த்தோள் பேதைக்குப் பெண்ணிறைந்த நீர்மை பெரிது.
மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு.
மணியில் திகழ்தரு நூல்போல் மடந்தை அணியில் திகழ்வதொன்று உண்டு.
முகைமுக்குள் உள்ளது நாற்றம்போல் பேதை நகைமுக்குள் உள்ளதொன்றுண்டு.
முகைமுக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகைமுக்குள் உள்ளதொன்றுண்டு.
செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து.
செறிதொடி செய்திறந்த கள்ளம் உறுதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து.
பெரிதாற்றிப் பெக்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து.
பெரிதாற்றிப் பெக்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து.
தன்னந் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை.
தன்னந் துறைவன் தணந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்த வளை.
நெருநற்றுச் சென்றார் என் காதலர் யாமும் எழுநாளேம் மேனி பசந்து.
நெருநற்றுச் சென்றார் என் காதலர் யாமும் எழுநாளேம் மேனி பசந்து.
தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அவ் தாண்டவள் செய்தது.
தொடிநோக்கி மென்தோளும் நோக்கி அடிநோக்கி அவ் தாண்டவள் செய்தது.
பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு.
பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு.